எல்லாருக்கும் வணக்கம். நான் pradeep பேசுறேன். இந்த வீடியோவை ரெக்கார்ட் பண்ற நாள் மார்ச் 6ஆம் தேதி புதன்கிழமை. இன்னைக்கு இந்த வீடியோவை நான் ரெக்கார்ட் பண்ற சமயத்துல புதுச்சேரியோட பல்வேறு பகுதிகளில் மக்கள் திரளா கூடி போராடிட்டு இருக்காங்க. பல்வேறு அமைப்பினர்கள், மாணவர்கள், இளைஞர்கள், மகளிர் அணின்னு எக்கச்சக்க பேரு களத்துல இறங்கி போராடிட்டு இருக்காங்க. அதுவும் ஒரு இடம் ரெண்டு இடம் இல்லைங்க. ஒரு குரூப் கடற்கரையில, காந்தி சிலையில கடல்ல இறங்கி போராடுறாங்க. இன்னொரு கூட்டம் Muthialpet கிளாக் டவர் ஜங்ஷன்ல சாலையில அமர்ந்து போராடிட்டு இருக்காங்க. ஒவ்வொரு இடத்துலயும் செம குவிக்கா ஜனம் கூடுது. நூற்றுக்கணக்கான பேர் தன்னிச்சையா இறங்கி போராடிட்டு இருக்காங்க. இதெல்லாம் யாருக்காகன்னு பாத்தீங்கன்னா ஒரு 9 வயது சிறுமிக்காக. இன்ஃபேக்ட் இந்த போராட்ட களத்துல ஈடுபடுற மக்கள் மீடியா கிட்ட என்ன சொல்றாங்கன்னா, நாங்க அந்த குழந்தைக்கு நீதி கேட்டு மட்டும் போராடல. இங்க புதுச்சேரியில கஞ்சா அதிகமாயிருச்சு, மது அதிகமாயிருச்சு. தமிழ்நாட்டுல இருக்க வேற எந்த ஊர் பேர் சொன்னாலும் உங்களுக்கு என்ன ஞாபகம் வரும்? அந்த ஊரோட முக்கியமான ஃபுட்டோ, இல்ல அந்த ஊரோட பாரம்பரியத்தை பிரதிபலிக்கிற மாதிரியான ஒரு ப்ராடக்டோ, இல்ல அந்த ஊர்ல இருக்க முக்கியமான கோவில்களோ ஆலயங்களோ பிரம்மாண்டமான சர்ச்சஸோ இல்ல டூரிஸ்ட் ஸ்பாட்ஸோ தான் உங்களுக்கு ஞாபகத்துக்கு வரும். ஃபார் எக்ஸாம்பிள் திருநெல்வேலினா அல்வா, மதுரை மல்லி, காஞ்சிபுரம் பட்டு, திண்டுக்கல் பூட்டு, இப்படி சொல்லிக்கிட்டே போயிட்டே இருக்கலாம். இதே Pondicherryனா எல்லாத்துக்கும் ஞாபகத்துக்கு வர்றது என்ன? சரக்கு. Pondicherry போறோம், சரக்கு அடிக்கிறோம், என்ஜாய் பண்றோம். இப்படி கூட்டம் கூட்டமா சரக்கு அடிக்கிறதுக்காகவே, போதை பொருளுக்காகவே Pondicherryக்கு வந்து வந்து இங்க கஞ்சாக்கான மார்க்கெட்டும் மதுபானங்களுக்கான மார்க்கெட்டும் பெருசாயிடுச்சு. சின்ன பசங்கள்ல இருந்து பெரியவன் வரைக்கும், வயசான வரைக்கும் இங்க போதைக்கு அடிமையா இருக்கான். அதை கட்டுக்குள்ள கொண்டு வாங்க, கஞ்சா விற்கிறவனை அரெஸ்ட் பண்ணுங்க, கஞ்சா மதுவை தடை செய்யுங்கன்னு மக்கள் போர்டு எழுதி போராடிட்டு இருக்காங்க. ஏன்பா முன்னாடி ஒரு 9 வயசு சிறுமிக்காக போராடினாங்கன்னு சொன்ன, இப்ப கஞ்சா மதுக்காக போராடுறாங்கன்னு சொல்ற. உண்மையை சொல்லணும்னா அது மட்டும் இல்லைங்க, போராடுற மக்கள் என்ன சொல்றாங்கன்னா, இங்க பெண்களுக்கும் குழந்தைங்களுக்குமான சேஃப்டி இல்லைன்னு சொல்றாங்க. அதை ஊர்ஜிதப்படுத்துங்கன்னு சொல்றாங்க. இன்ஃபேக்ட் இந்த பிரச்சனை எந்த அளவுக்கு பெருசா போயிருக்குன்னா, இந்த போராட்டம் இன்னைக்கு மட்டும் நடக்கலங்க, மார்ச் 6ஆம் தேதி மட்டும் நடக்கலங்க. கடந்த 2 நாளா புதுச்சேரியில இந்த போராட்டம் நடந்துட்டு தான் இருக்கு. புதுச்சேரியோட லோக்சபா எலெக்ஷனுக்காக கொண்டு வரப்பட்ட CISF, அதாவது சென்ட்ரல் இண்டஸ்ட்ரியல் செக்யூரிட்டி ஃபோர்ஸ், அதை கொண்டு மக்களோட போராட்டத்தை கட்டுப்படுத்துறாங்க. ஆனாலும் மக்கள் அடுத்த நாள் அதை விட பெரிய போராட்டமா பண்றாங்க. உண்மையை சொல்லணும்னா புதுச்சேரியோட CM, முதலமைச்சர் ரங்கசாமி அவர்கள், உள்துறை அமைச்சர்கள், கிரைம் நடந்த பகுதியோட சட்டமன்ற உறுப்பினர், இவங்க எல்லாரும் விக்டிமோட பெற்றோர்களோட பேச்சுவார்த்தை நடத்திட்டு இருக்காங்க. அண்ட் இந்த நியூஸ் நேஷனல் நியூஸா மாறிடுச்சு. இந்த அளவுக்கு மக்கள் கொந்தளிக்கிற அளவுக்கு புதுச்சேரியில என்ன நடந்துச்சு, குற்றவாளிகளை போலீஸ் எப்படி பிடிச்சாங்க, எதன் அடிப்படையில பிடிச்சாங்க, இப்ப புதுச்சேரியில இருக்க நிலைமை என்ன, இது எல்லாத்தையும் டீடைல்டா இந்த வீடியோல பார்க்க போறோம்.
நிறைய ஊடகங்கள்ல அந்த குழந்தையோட பேரை சொல்லிட்டாங்க. ஆல்ரெடி அந்த குழந்தையோட பேரு நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். இருந்தாலும் அந்த குழந்தையோட பேரை நாங்க சொல்ல விரும்பல. அது ஒரு பொன் குழந்தை. அந்த பொன் குழந்தை 5வது வகுப்பு தான் படிக்குது. அந்த குழந்தைக்கு 9 வயசு தான். அந்த குழந்தையோட அப்பா பேரு நாராயணன், அம்மா பேரு மைதிலி. இவங்க எங்க வசிக்கிறாங்கன்னா புதுச்சேரி முத்தையால்பேட்ல இருக்க சோலை நகர்ல வசிச்சு வராங்க. கடந்த மார்ச் 2ஆம் தேதி சனிக்கிழமை அன்னைக்கு இந்த 9 வயசு சிறுமி வெளியே விளையாடுறதுக்காக போறாங்க. வெளியே விளையாட போன சிறுமி திரும்பி வீட்டுக்கே வரல. இந்த சிறுமி ரொம்ப நேரம் ஆகியும் வீட்டுக்கு வராத காரணத்தினால முதல்ல பெற்றோர்கள் அந்த சிறுமியை தேட ஆரம்பிக்கிறாங்க. அப்புறம் அக்கம் பக்கத்தினர் கிட்ட சொல்றாங்க. எல்லாரும் சேர்ந்து அந்த குழந்தையை தேடுறாங்க. ஆனா அவங்களால அந்த குழந்தையை கண்டுபிடிக்க முடியல. அதற்கு பிறகு ஒரு கட்டத்துல அன்னைக்கு சாயந்தரமே Muthialpet போலீஸ் ஸ்டேஷன்ல போய் ஒரு மிஸ்ஸிங் கம்ப்ளைண்ட்டை பதிவு செய்யறாங்க. அடுத்த 3 நாள் புதுச்சேரி போலீசால சிறுமியை கண்டுபிடிக்க முடியல. சிறுமி காணாம போன 3வது நாள் சிறுமியோட வீட்டு பக்கத்துல இருக்க ஒரு டிரைனேஜ்ல, அது ஒரு ஓபன் டிரைனேஜ் ஏரியா, உங்களுக்கே தெரியும்ல, சில பகுதிகளில் காவா மாறி அப்படியே டிரைனேஜ் கண்ணுக்கு தென்பட்டே ஓடிட்டு இருக்கும். அதுல ஒரு மூட்டை மிதந்துட்டு இருக்கு. இந்த காவை இருக்க இடம் சிறுமியோட வீட்டுல இருந்து ரொம்ப தூரம்லாம் இல்லையா, சுமார் 150 மீட்டர் தூரம் தானா. அங்க இந்த மூட்டை மிதந்துட்டு இருக்கு. உடனே அக்கம் பக்கத்தினர் எல்லாரும் போலீஸ்க்கு தகவல் தராங்க. போலீஸ் அந்த மூட்டையை மீட்கிறாங்க. இன்ஃபேக்ட் உண்மையை சொல்லணும்னா அது மூட்டைலாம் கிடையாது, அது காணாம போன அந்த சிறுமி தான். அந்த சிறுமியோட உடலை யாரோ வெள்ளை துணினால, எக்ஸாக்டா சொல்லணும்னா வேஷ்டினால சுத்தி காவால தூக்கி போட்டிருக்காங்க. சிறுமியோட கைகளும் கால்களும் கட்டப்பட்ட நிலையில இந்த உடல் கிடைச்சிருக்கு. அண்ட் சிறுமியோட பாடி டீகம்போஸ் ஆன மாதிரியும் இருக்கு. சிறுமி இப்படி இறந்துட்டாங்கன்னு தெரிஞ்ச பிறகுதான் புதுச்சேரியில போராட்டமே வெடிக்குது. இந்த டிரைனேஜ் இருக்குல்ல, இந்த டிரைனேஜ் இருக்க இடம் வந்து அம்பேத்கர் நகர். இந்த டிரைனேஜுக்கு பக்கத்துலயே பாத்தீங்கன்னா உங்களுக்கு எக்கச்சக்க மது பாட்டில்கள் இருக்கு. நான் வேணா எடிட்டரை போட்டோ போட சொல்றேன், நீங்களே செக் பண்ணி பாருங்க. அண்ட் இந்த டிரைனேஜுக்கு பக்கத்துலயே ஒரு மாடி வீடு இருக்கு. அந்த வீட்டுல முதல் மாடியில ஒரு முதியவர் வசிக்கிறாரு. அவருக்கு 57 வயசாகுது. போலீஸ் விசாரணையில, போலீஸோட பிரிலிமினரி இன்வெஸ்டிகேஷன்ல என்ன தெரிய வந்திருக்குன்னா, இந்த முதியவருக்கும் அந்த குழந்தையோட கொலைக்கும் சம்பந்தம் இருக்குன்னு தெரிய வந்திருக்கு. பட் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இது ஏர்லி ஸ்டேஜஸ் ஆஃப் இன்வெஸ்டிகேஷன்ஸ் மட்டும் தான், அதை நம்ம தெளிவா புரிஞ்சுக்கணும். சோ போலீஸோட பிரிலிமினரி இன்வெஸ்டிகேஷன்ல என்ன தெரிய வந்திருக்குன்னா, அந்த குழந்தைய கேங் ரேப் பண்ண ட்ரை பண்ணிருக்கலாம்னு சொல்றாங்க. இதை தாண்டி ஊடகங்கள்ல என்னென்ன செய்திகள்லாம் வருதுன்னா, இந்த கேங்ல வயதான முதியவர் மட்டும் இல்ல, மைனர்ஸும் இருக்கிறதா சொல்றாங்க. இப்போதைக்கு 2 பேர் மட்டும் தான் மெயின் சஸ்பெக்ட்ஸா சொல்றாங்க. பட் போலீஸ் அவங்கள அரெஸ்ட் பண்ண நேரத்துல மது போதையில இருந்ததுனால இன்னும் நிறைய பேர் விசாரணையில மாட்டுவாங்கன்னு சொல்றாங்க. அண்ட் சிறுமியோட போஸ்ட்மார்ட்டம் இன்னைக்கு தான் நடக்குது, அதாவது மார்ச் 6ஆம் தேதி தான் நடக்குது. நான் வீடியோ ஷூட் பண்ணும் போது இந்த போஸ்ட்மார்ட்டம் நடந்து முடியல. அதனால அந்த போஸ்ட்மார்ட்டத்தோட ரிசல்ட்ஸ் நமக்கு தெரியாது. இப்ப இருக்க சூழல் என்னன்னா, போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட் வந்த பிறகுதான் சிறுமி பாலியல் துன்புறுத்தலுக்கு ஆளானாங்களா இல்லையான்றது கன்ஃபார்மா சொல்ல முடியும்னு சொல்றாங்க. பட் பிரிலிமினரி இன்வெஸ்டிகேஷன்ஸ்ல என்ன தெரிய வந்ததா சொல்றாங்கன்னா, சிறுமிய பாலியல் வன்புணர்வு செய்யும் போது சிறுமி மூச்சு திணறி இறந்திருக்கலாம்னு சொல்றாங்க. நான் சொன்னல, இந்த டிரைனேஜ் பக்கத்திலேயே உங்களுக்கு எக்கச்சக்க மது பாட்டில்கள் கிடந்ததுன்னு. இப்போ இதுதான் பஞ்சாயத்து. புதுச்சேரியில போராடுற மக்கள் என்ன சொல்றாங்கன்னா, Muthialpetல குழந்தைங்களுக்கும் சிறுமிகளுக்கும் வெளியே போகவே பயமா இருக்கு, குழந்தைங்க ஸ்கூலுக்கு போக மாட்டேன்னு சொல்றாங்க. ஏன்னா இங்க கஞ்சா பிடிக்கிற பசங்களும் சரக்கு அடிக்கிற பசங்களும் ரொம்ப அதிகமாயிட்டாங்க, சின்ன பசங்கள்ல இருந்து வயசானவங்க வரைக்கும் போதையில தான் இருக்கானுங்க அப்படின்னு வருத்தம் தெரிவிக்கிறாங்க, கண்டனம் தெரிவிக்கிறாங்க, போராடுறாங்க. இன்ஃபேக்ட் அதன் அடிப்படையில Muthialpet ஏரியாக்கு சிசிடிவி கேமரா சமைச்சு தரதா கவர்மெண்ட் சொல்லியிருக்கு. அண்ட் செவ்வாய்க்கிழமை நடந்த போராட்டத்தை கலைக்க போலீஸ் எவ்வளவோ முயற்சி பண்ணியிருக்காங்க. ஏன்னா அந்த போராட்டம் டிராபிக்கு ரொம்பவே டிஸ்டர்பன்ஸா இருந்திருக்கு. போலீஸால அந்த கூட்டத்தை கலைக்க முடியலன்னு லோக்கல் எம்எல்ஏ அந்த ஸ்பாட்டுக்கு வந்திருக்காரு, அவராலையும் முடியல. அதற்கு பிறகுதான் CISF உள்ள வராங்க. அவங்க வந்து தான் கூட்டத்தை கண்ட்ரோலே பண்றாங்க, கூட்டத்தை கலைக்கிறாங்க. அதற்கு பிறகு இன்னைக்கும் ஒரு மிகப்பெரிய போராட்டம் நடக்குது. சரி, சிறுமியோட உடலை போலீஸ் ரெக்கவர் பண்ணாங்கல்ல, அந்த உடலை இந்திரா காந்தி அரசு மருத்துவமனைக்கு தான் முதல்ல அனுப்பிச்சிருக்காங்க. அங்கதான் புதன்கிழமை அன்னைக்கு போஸ்ட்மார்ட்டம் பண்றதா பிளான் இருந்திருக்கு. பட் சிறுமியோட பெற்றோர்கள் இந்திரா காந்தி அரசு மருத்துவமனை புதுச்சேரியோட கண்ட்ரோல்ல வருது, அதனால அங்க போஸ்ட்மார்ட்டம் நடத்த வேணாம், அதற்கு பதிலா ஜிப்மர் மருத்துவமனை, Jawaharlal Institute of Post Graduate Education and Research மருத்துவமனை மத்திய அரசாங்கத்துக்கு கீழே வருது. அந்த மருத்துவமனையில சிறுமியோட உடலை உடல் கூராய்வு செய்யுங்கன்னு ரிக்வஸ்ட் வச்சிருக்காங்க. அதன் அடிப்படையில சிறுமியோட உடல் ஜிப்மர் மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டு அங்கதான் இன்னைக்கு சிறுமியோட உடல் போஸ்ட்மார்ட்டம் நடந்துட்டு இருக்கு. அண்ட் என்னதான் சிறுமியோட உடல் ஜிப்மர் மருத்துவமனையில போஸ்ட்மார்ட்டம் செய்யப்பட்டாலும் இப்போதைக்கு சிறுமியோட பெற்றோர்கள் சிறுமியோட சடலத்தை வாங்க மறுத்திருக்காங்க. அதற்காக அவங்க கூட பேச்சுவார்த்தையில ஈடுபடுவதற்காக முதலமைச்சர், உள்துறை அமைச்சர், அந்த பகுதியோட சட்டமன்ற உறுப்பினர்னு எல்லாரும் பேச்சுவார்த்தையில ஈடுபட ஆரம்பிச்சிருக்காங்க. சமூக ஆர்வலர்கள் கூடயும் கவர்மெண்ட் பேச்சுவார்த்தை நடத்திட்டு இருக்கு. இதை தவிர சிறுமியோட பெற்றோர்களுக்கு 20 லட்சம் ரூபாய் நிவாரண நிதியையும் முதலமைச்சர் தரதா சொல்லியிருக்காரு. இந்த சூழல்ல புதுச்சேரி மக்களோட மனநலம் எப்படி இருக்குன்னா, போராட்டத்துல ஈடுபடுறவங்க என்ன சொல்றாங்கன்னா, நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி மதுக்கு ஃபேமஸான ஏரியாவா புதுச்சேரி இருக்கு. இங்க கஞ்சா விற்பனையும் மது விற்பனையும் அதிகரிச்சிருக்கு. சின்ன பையன்ல இருந்து வயசான கிழவன் வரைக்கும் போதைக்கு அடிமையா இருக்கான். இந்த சூழல்ல பெண்களுக்கும் குழந்தைங்களுக்கும் இங்க பாதுகாப்பு வேணும். கஞ்சாவையும் மதுவையும் அரசு தடை செய்யணும். அது மட்டும் இல்ல, இந்த வழக்குல மைனர்ஸ் இன்வால்வ் ஆயிருக்கிறதா சொல்றாங்க. அப்படி மைனர்ஸ் இன்வால்வ் ஆயிருந்தா மைனர்ஸ்க்கும் கடுமையான தண்டனை கொடுக்கப்படணும். இவனுங்க இந்த கேவலமான செயலை செஞ்சுட்டு அழகா சிறுவர் சீர்திருத்த பள்ளியில என்ஜாய் பண்ணிட்டு 2 வருஷத்துல வெளியே வந்துருவானுங்க. புள்ளைய பெத்தவங்க காலத்துக்கும் அழுதுட்டு இருக்கணுமா? இந்த செயலை செஞ்சது மைனர்ஸா இருந்தாலும் மைனர்ஸ்க்கும் கடுமையான தண்டனை வழங்கப்படணும். அது மட்டும் இல்ல, செய்யற தப்பெல்லாம் செஞ்சுட்டு நான் போதையில பண்ணிட்டேன், கஞ்சால பண்ணிட்டேன், எனக்கு ஒன்னும் தெரியாது, எனக்கு ஒன்னும் நினைவில்லைன்னு சொல்லிட்டு இருக்கானுங்க. ஏண்டா உங்களை இப்ப வெளியே விட்டா, இல்ல 2 வருஷம் தண்டனை மட்டும் கொடுத்து வெளியே விட்டா நாளைக்கு மறுபடியும் இன்னொருத்தன் இதே தப்பை தான் பண்ணுவான். பண்ணிட்டு நான் போதையில பண்ணிட்டேன், தெரியாம பண்ணிட்டேன்னு சொல்லிட்டு போயிட்டே இருப்பான். அதனால இதுக்கெல்லாம் ஒரு முற்றுப்புள்ளி வேணும். வடக்குல தான் இந்த மாதிரி கேசஸ் எல்லாம் வந்துட்டு இருந்ததுங்க. இப்ப புதுச்சேரியில வந்திருக்கு. அடுத்து உங்க ஊர்லயும் வரும். அதுக்காக எல்லாரையும் அப்படியே விட்டு போயிட்டே இருக்க முடியுமா? கடுமையான தண்டனை கொடுத்தே ஆகணும் அப்படின்னு நான் சொல்லல, புதுச்சேரி மக்கள் ஊடகங்கள்ல சொல்லிட்டு இருக்காங்க. இது மட்டும் இல்ல, இன்னைக்கு நாங்க போராட்டம் பண்ணும் போது இவ்வளவு போலீஸ் வராங்க, ஆர்மி வருது எங்களை கண்ட்ரோல் பண்ண, எங்களை அடிச்சு அரெஸ்ட் பண்ணி வேன்ல ஏத்துறாங்க. ஆனா இதே போலீஸ் அந்த சிறுமி காணாம போச்சுல, அன்னைக்கு கொஞ்சம் இன்வால்மெண்டோட இந்த குழந்தைய தேடி இருந்தா இவ்வளவு பெரிய பிரச்சனை இருக்குமா? இன்னைக்கு எங்களை அடிக்க வரீங்க, எங்களை கண்ட்ரோல் பண்றீங்க. இந்த குழந்தை காணாம போன அன்னைக்கு நீங்க என்ன செஞ்சீங்க? இதே போலீஸ் அன்னைக்கு என்ன செஞ்சது? இந்த கேள்வி என்னோட கேள்வி இல்ல, மக்களோட கேள்வி, மீடியால பேசுறவங்களோட கருத்து. இங்க காலையில இருந்து சாப்பாடு இல்லாம அந்த குழந்தைக்காக போராடிட்டு இருக்கோங்க. இந்த குழந்தைக்காக மட்டும் போராடல, எங்க வீட்டுல இருக்க ஒவ்வொரு பொண்ணுக்காகவும் குழந்தைக்காகவும் சேர்த்து தான் போராடுறோம். எங்களுக்கு தேவையெல்லாம் அந்த சிறுமிக்கான நீதி, குற்றம் செஞ்சவங்களுக்கான கடுமையான தண்டனை, அது மட்டும் இல்லாம கஞ்சா, மது போன்ற போதைப் பொருட்களுக்கான விற்பனையை தடை செய்யறது, அவ்வளவு மட்டும்தான். இதுதான் எங்களோட கோரிக்கைன்னு புதுச்சேரி மக்கள் அவங்களோட கருத்துக்களை ஊடகங்கள்ல தெரிவிக்கிறாங்க. உண்மையை சொல்லணும்னா என்னோட கருத்துமே அந்த மக்களோட நிறைய ஒத்து போகுது. நம்ம இன்னைக்கு குடிக்கிறத மதுவை ரொம்ப நார்மலைஸ் ஆக்கிட்டோம். சோசியல் ட்ரிங்கிங்னு பேச ஆரம்பிச்சிட்டோம். மது ஒரு கெட்ட பழக்கம்ன்றது மறைஞ்சு மது ரொம்ப நார்மலான விஷயமா நம்ம சமூகத்துல, முக்கியமா இளைஞர்கள் மத்தியில மாறிட்டு இருக்கு. அப்படி சமூகம் மாறத்துக்கான கவுண்டர் எஃபெக்டோட ஆரம்பம் இதுதானோன்னு பயமா இருக்கு. இது என்னோட தனிப்பட்ட கருத்து மட்டும்தாங்க. இதை நான் யார் மேலேயும் திணிக்க விரும்பல. உங்களோட கருத்துக்களை நீங்க கமெண்ட் செக்ஷன்ல தெரிவிங்க. நான் கண்டிப்பா ஒவ்வொரு கமெண்ட்டையும் படிக்கிறேன். கூடிய சீக்கிரமே வேற ஒரு முக்கியமான செய்தியோட உங்களை வந்து சந்திக்கிறேன். உங்களுக்கு ஏதாவது முக்கியமான செய்திகள் பேசணும்னா, உங்க ஊர்ல நடந்த முக்கியமான செய்திகள் பேசணும்னா என்னோட இன்ஸ்டாகிராம் பேஜ்ல எனக்கு டிஎம் பண்ணுங்க. கண்டிப்பா நம்ம ஊர்ல நடக்கிற முக்கியமான செய்திகளை உங்ககிட்ட எவ்வளவு சீக்கிரம் கொண்டு வந்து சேர்க்க முடியுமோ அவ்வளவு சீக்கிரம் கொண்டு வந்து சேர்க்க முயற்சி பண்றோம். நான் எந்த செய்திகளை பத்தி பேசணுன்றத எனக்கு டிஎம் பண்ணுங்க. கண்டிப்பா நான் அந்த நியூஸை நான் ஃபாலோ பண்றேன், ரிசர்ச் பண்றேன். வேற ஒரு வீடியோல சந்திப்போம். நன்றி, வணக்கம்.